காலி பண்ணி வெளியே ஏற்றினாதான் நாங்கள் என்ன செய்ய முடியும், அடுத்த வேலையை நாங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எங்களுக்கு அதில் விருப்பம் கிடையாது. கையெழுத்து போட சொல்லிட்டாங்க, போடுங்க, நீங்கள் கையெழுத்து போட்டால் உங்களுக்கு இதுவும் கிடைக்காது.
விருப்பமான அவங்க தான் கொடுத்தாங்க, அதில் நாங்கள் கையெழுத்து
அவங்களா தான்
இல்லைம்மா, இல்லை இல்லை இதெல்லாம் உங்களுக்கு வந்து விளக்கி தானே அந்த சொல்லி தானே அவங்கள்ட்ட உங்கள்கிட்ட விருப்ப மனு பெற்று விருப்ப மனு கொடுத்துருக்கீங்க?
போட்டோம். இல்லை சார், விருப்ப மனுன்னு எங்கிட்ட கையில கொடுக்கல.
இல்லை இப்போ ஆ
குத்தகை காலம் முடியும் முன்பே விருப்ப பணி ஓய்வில் செல்வதாக மாஞ்சோலை தனியார் தேயிலை தோட்ட நிர்வாகம் நிர்பந்தித்து கையெழுத்து பெற்றதாகவும், தங்களுக்கு மாஞ்சோலையை விட்டு செல்ல ஒப்புதலும் விருப்பமும் இல்லை என்றும் கருத்து கேட்பு கூட்டத்தில் தொழிலாளர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழகம் ஏற்று நடத்த வேண்டும் என்று அதிகாரிகளிடம் அவர்கள் கோரிக்கை வைத்தனர்.
காலி பண்ணி வெளியே ஏற்றினாதான் நாங்கள் என்ன செய்ய முடியும், அடுத்த வேலையை நாங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எங்களுக்கு அதில் விருப்பம் கிடையாது. என்னை பொறுத்தளவுக்கு அது விருப்பம் இல்லை. இதை விட்டு நாங்கள் எங்கேயும் போகவும் முடியாது. எங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது, குடும்பம் இருக்குது.
சரி, நீங்கள் மனு கொடுத்துருக்கீங்களா? விருப்ப மனு கொடுத்துருக்கீங்களா கொடுக்கலையா?
எங்கள் கம்பெனியில் அவங்க தான் எங்கள்கிட்ட வாங்கிட்டாங்களே,
கம்பெனியில் இல்லை நீங்கள் கொடுத்தீங்களா கையெழுத்து போட்டு?
கையெழுத்து போட சொல்லிட்டாங்க, போடுங்க, நீங்கள் கையெழுத்து போட்டால் உங்களுக்கு இதுவும் கிடைக்காது.
விருப்பமான அவங்க தான் கொடுத்தாங்க, அதில் நாங்கள் கையெழுத்து
அவங்களா தான் எங்களுக்கு
இல்லைம்மா, இல்லை இல்லை அது வந்து அவங்க வந்து மாடல் சொல்லுவாங்க, இந்த மாதிரி மனு எழுதுன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, விவரம் தெரியாதனால.
போட்டோம். மனு வந்து அவங்க கொடுத்தாங்க, ஃபார்ம் வந்து
எதையுமே சொல்லலை சார்.
பட் நீங்கள் விருப்பம்
அவங்க வந்து எப்படின்னா அவங்க எழுதி இதில் நீங்கள் கையெழுத்து போடுங்க,
இல்ல அவங்களா ஒரு ஃபார்ம் தயார் பண்ணி கொடுத்தாங்க. அதை போய் முத நாள் எல்லாரும் போய்
இதை வந்து நீங்கள் கையெழுத்து
இல்லை உங்களுக்கு விருப்ப மனு
முடிச்சிட்டாங்க.
போடுங்க.
கொடுத்தது நீங்கள் வந்து விருப்பம் இல்லைன்னு சொல்கிறீங்களா இப்போ?
நாங்கள் வந்து நாங்கள் வந்து விருப்பப்பட்டு கொடுக்கல,
சரி, வேற யாராவது சொல்லலாம், நீங்கள் சொல்லுங்கள். விருப்ப மனு கொடுத்தது எப்படி கொடுத்தீங்க?
ஜெயக்குமார்னு சொல்லுங்கள்.
சும்மா தே- யாராவது சொல்லலாம்.
அவர் சொல்றது மாதிரி தான் விருப்பம் வந்து யாரும் விருப்பப்பட்டு கொடுக்கல சார்.
யாருக்கும் கிடையாது.
வந்து விருப்பப்பட்டு யாருமே கொடுக்கல. அதாவது நீ வா,
இல்லை
சார் விருப்பம்
நீ
யாருமே சொல்லக்கூடாது, எல்லாருமே வந்து நீங்கள் சொல்லுங்கள்.
எல்லாருக்குமே அதான் சார், எல்லாருமே அதான், யாருமே
எல்லாருமே எல்லாரும் மனநிலை அதான். எல்லாருமே அதான், யாரும்
ஓவராலாக சொல்லுங்கள்.
சார் விருப்பத்தோட கொடுக்கல.
விருப்பப்படலை.
ம்
என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க ஃபர்ஸ்ட் அந்த முறையா சொல்லும்போது எப்படி சொன்னாங்க அப்படின்னா, கம்பெனிக்குள்ள சூழ்நிலை சரியில்லாத சூழ்நிலையா போய்கிட்டு இருக்கு.
கம்பெனியுடைய கட்டாய பேரில் கொடுத்தோம்.
அதனால இப்போ வந்து நாளைக்கு கம்பெனி எப்படி ஆகுதுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா கம்பெனி இருக்கலாம், இல்லாம போகலாம். நாளைக்கு உங்களுக்கு அந்த கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டும் கிடைக்கலாம், கிடைக்காமையும் போகலாம். அது சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. கம்பெனிக்குள்ள சூழ்நிலை சரியில்லாம இருக்கறனால இப்போ விஆர்எஸ் ஸ்கீமை நாங்கள் கொண்டு வரோம். இந்த விஆர்எஸ் ஸ்கீம் கொண்டு வரதுனால உங்களுக்கு வந்து இந்த இந்த மாதிரி ஸ்கீம் இருக்குங்கிறத தெளிவுபடுத்தினாங்க.
ம்
தெளிவுபடுத்தும் போது அப்போ அதுக்கு ரெண்டு மூணு மீட்டிங் வரைக்கும் போட்டு அதை கரெக்டான இதில் பண்ணாங்க.
சரி.
பண்ண ஒரு சாரார் வந்து வேணும்னாங்க, ஒரு சாரார் வேண்டான்னாங்க.
சரி.
இதில் கடைசி ரிட்டையர்ட் ஆகுது ஸ்டேஜில் உள்ளவங்க என்ன பண்ணாங்கன்னா, அப்போ எங்களுக்கு கொடுங்க.
ஆ
நாங்கள் ஏன்னா அவங்களுக்கு ஒரு வருஷமும் நாலு மாசமும் மூணு மாசமும் தான் இருக்கு.
ம்
அப்போ அவங்களுக்கு ஒரு மூணு லட்ச ரூபா கொடுக்கும்போது அவங்க சந்தோஷமா வாங்கிட்டு போகணுங்கிற இடத்துல இருக்காங்க.
ம்
அதுக்கு குறைஞ்ச ஏஜில் உள்ளவங்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் விருப்பம் கிடையாது, விருப்பம் கிடையாது.
ம்
ஆனால் அந்த ஃபர்ஸ்ட்ல உள்ளவங்களுக்கு அந்த அமௌண்ட் கிடைக்கிறது அப்படிங்கிற ஆசையில அவங்க பண்ணதுனால இவங்களும் வேற வழி இல்லை.
ம் ம்
வேற வழி இல்லாமல் அப்போ கம்பெனில என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது எப்படியோ கொடுத்து ஆகணுங்கிற சூழ்நிலை சொன்னாங்க.
நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் உங்களுக்கு பணம் கிடைக்கும், இல்லைன்னா இந்த பணமும் கிடைக்காதுன்னு சொன்னாங்க.
கையெழுத்து போட்டால் தான் இப்போ சரியானது ஆகும்.
இருங்க அவங்க சொல்லட்டும்.
க கையெழுத்து போட்டால் தான் உங்களுக்கு வந்து இப்போ ஒன்று வந்து இன்னும் ஒரு சூழ்நிலை கம்பெனி அடைச்சிட்டு போனாலும் போகும்.
ம்.
எத்தனையோ தனியார் கம்பெனிகளை பார்க்குங்க, அடைச்சிட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி சூழ்நிலை வந்தாலும் வரும்.
இல்லை, இதெல்லாம் உங்களுக்கு வந்து விளக்கி தானே அந்த சொல்லி தானே அவங்கள்ட்ட உங்கள்கிட்ட விருப்ப மனு பெற்று விருப்ப மனு கொடுத்துருக்கீங்க.
இல்ல சார், விருப்ப மனுன்னு எங்கிட்ட கையில கொடுக்கல.
இல்லை இப்போ ஆ
கையெழுத்து போட போற இடத்துலதான் அந்த விருப்ப மனு அங்கதான் காட்டினாங்க.
அன்னைக்கு தான் கொடுத்தாங்க. அன்னைக்கு தான் அந்த தாளை கொடுத்தாங்க.
அங்க இவங்க ஒரு சிலர் படிச்சிருக்காங்க, ஒரு சிலர் படிக்கல.
யார் சார் இப்போ யாருக்குமே படிக்கவே தெரியாது.
அங்க போய் அவங்க படிச்சு
இது
படிச்சும் படிக்க தெரியாமையும்
காட்டுனாங்கன்னு
இது வந்து
அவங்க இது
சொல்றாங்க.
எங்களுக்கு எதுவும் படித்து
பண்றாங்க.
அதுக்கப்புறம் அவங்க கையெழுத்து போட்டாங்க.
பார்க்கறதுக்கோ எதுக்குமே
எங்க
எதுக்குமே கொடுக்கல
டைம் கொடுக்கல.
கையில கொடுக்கல.
சார், எல்லாம் அங்கேயே
கையெழுத்தெல்லாம் நாங்க எதுவும் கொடுக்கல,
ஆஃபீஸ் ஒரு நிமிஷம்,
வச்சுக்கிட்டாங்க.
ஆபீஸ்ல தான் கொடுத்தாங்க.
ஆஃபீஸில் கூப்பிட்டு விட்டுக்கிட்டு கையெழுத்து போடுங்கன்னாங்க.
அந்த படிச்சு காட்டினாங்க அதை.
படித்து சிலவங்க படிக்கிறாங்க, படித்து காட்டினாங்க. அப்பவுமே என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா, நீ என்ன விருப்பம், நீ நாலு பேர் இருந்து என்ன செய்ய போறியா, பத்து பேர் இருந்து என்ன செய்ய போறீங்க, கையெழுத்து
ம்.
இப்படிதான் கேட்டாங்க.
போடுங்க அப்படின்னு.
நீங்க போடுங்க, குறையும், இல்லைன்னா பணம்
நாங்கள் இன்னும் பார்த்துக்கோங்க.
அதை நீ
கம்பெனி
கிடைக்காது உங்களுக்கு, இந்த பணமும்.
ஒண்ணும் இல்லாம போகணுங்கிறத இது ஆபீசர் சொன்னாங்க.
கம்பெனியில் ஃபஸ்ட்டு சொன்னது வந்து கம்பெனியில் சொன்ன மாதிரி அவங்க நடவடிக்கை நடக்கலை. ஃபஸ்ட்டு வந்து கம்பெனி வந்து எங்களை ஏமாற்றி தான் கையெழுத்தே வாங்கினாங்க.
முதல்ல சொன்ன
ஆமா.
ஆமா.